பால் வந்து நாங்கள் நல்ல விலை கொடுக்கறப்பல நீங்கள் மெஷினில் போட்டு ரூபா கேளுங்க. அது எல்லாருக்கும் பாலையும் சேர்த்து போடக்கூடாது. ஒவ்வொருத்தருக்க பாலுக்கும் தனித்தனியாக பார்த்து கொடுக்கணும். இவர் நல்லா கஷ்டப்பட்டு கொண்டு போவார், இவருக்கு வந்து அங்கே அதுக்கேற்ற விலை கிடைக்காது. ஆமாம், நீங்கள் சேர்த்து போட்டால் நல்ல விலை கிடைக்காது. அதனால நீங்கள் போய் என்ன செய்யணும், கேட்டு வாங்கணும். எங்கள் பால் உள்ள விலையை போட்டு தான்.